தன்னுடைய உழைப்பின் மூலமாக அனைவரையும் கவரத் துடிக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷ குரு பெயர்ச்சி எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்ன மாதிரிலாம் இயங்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால், யாருக்கு ஜாக்பாட்டோ இல்லையோ, சத்தியமா மகர ராசிக்காரங்களுக்கு தான் ஜாக்பாட்டு. நான் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். இது வரைக்கும் போதும் சாமின்ற மாதிரி வாழ்க்கை பாடத்தை சொல்லி நான் ஒரு பத்து பேருக்கு டீச்சிங் எடுப்பேன்ற அளவுக்கு உங்களை உசத்தி கொண்டு வந்து விட்டார் மிஸ்டர் சனி இல்லையா? என்னதான் குருவோட பார்வை இருந்தாலும் சனி அங்கே பிம்பிளி காப்பலானே சொல்லிட்டாரே, நான் இருக்கேன் ஆட்சியாகி உட்காந்துருக்கேன், அது எப்படி விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமா வந்து ஆஹ் அனுபவ பாடத்தெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாரு. அதுவும் முக்கியமா சொல்லணும்னா உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சும்மாவே வச்சு செஞ்சாரு இல்லையா? இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மறந்திருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, என்ன நன்மைகள்லாம் தரப்போகிறது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நிறைய பேருக்கு இந்த தடவை குடும்பம் அப்படின்ற விஷயத்துல செக் வச்சார்ல சனி, வந்து குடும்பம்ன்ற விஷயத்துல புரிச்சியை விட்டார்ல, நான் பண்ணாத தப்புக்கெல்லாம் என் மேல பழிய இருக்க வச்சார்ல, செய்யாத குத்தத்தெல்லாம் இருந்த சேவிங்ஸ் எல்லாம் கரைய வச்சார்ல, நிறைய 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 அனுபவ பாடம் கொடுத்தார்ல. ஒரு நாள் கூட அழாம படுக்காத உத்திராட நட்சத்திரக்காரங்க இல்லை இல்ல இது நாள் வரைக்கும். இன்னுமே நீங்க விட்ட ஒவ்வொரு கண்ணீருக்குமான பதிலடியாக காலம் உங்களுக்கு கொடுக்க போகிறது. இந்த ரஜினி சொல்வார்ல, என் ஒரு துளி வேர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தவர் உங்களை ஒவ்வொருடைய கண்ணீருக்கும் இந்தா இந்தா இந்தான்னு காசு கொடுக்க போறாரு குரு. அதனால நீங்க கவலையே பட வேணாம், கண்ணாதான் தொடச்சிட்டு நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நான் நம்புறேன்ல உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுதுன்னு, தயவு செஞ்சு நீங்களும் நம்புங்க. நம்பிக்கை தானே வாழ்க்கை, வேற என்ன, கண்டிப்பா கிடைக்க போகுது. இது வரைக்கும் பயங்கரமான சனியுடைய ஆளுமையில் பிடிபட்டு கொண்டிருந்த, தவித்து கொண்டிருந்த ஒரு ஏழரை வருஷம் அல்லல் பட்ட, ரெண்டு குரு பெயர்ச்சி வந்துட்டு போனாலும் ஒண்ணுமே பண்ண முடியாம தவிச்ச அத்துணை உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கும் எழுதி வச்ச மாதிரி சொல்லி வச்ச மாதிரி இந்த தடவை சூப்பரா இருக்க போகுதுங்க. பயங்கரமான ப்ரமோஷன், குடும்பம் அப்படின்ற விஷயத்துல பயங்கரமான ஒரு செட்டில்மெண்ட் கிடைக்க போகுது, பணம் வரப்போகுது, காசு வரப்போகுது, பெயர் வரப்போகுது, புகழ் வரப்போகுது, எல்லாமே வரப்போகுது. இரண்டாம் இடம் சொல்ற மாதிரி உங்களுடைய வாக்கு, உங்களுடைய வாக்கு வன்மை அதிகரிக்க போகிறது. அதுதானே இம்பார்ட்டன்ட். சொன்னா சொன்ன பேச்சு அடுத்தவங்க கேட்கணும், இல்லாட்டி சொல்றதுக்கு என்ன வேல்யூ இருக்கு? அப்போ உங்களுடைய வாக்கு வன்மை அதிகரிக்க போகுது. இது வரைக்கும் நீங்க சொன்னதெல்லாம் என்னமோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி யார் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டு போயிட்டே இருந்தாங்க. நீங்க நல்லதுதான் சொல்லியிருப்பீங்க, கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனா இந்த தடவை நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லையும் குடும்பத்தில் இருப்பவர்கள் கேட்பார்கள். இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாம் கேட்பாங்க நம்ம சொல்றத, வீட்டுல இருக்கிறது மட்டும் கேட்கவே கேட்காது அப்படின்னு தானே புலம்புவாங்க. எல்லா உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, மனசுல இதுதான் உடிக்கும். ஊர்ல இருக்கவங்களாம் நான் சொல்றது கேட்கறான், வீட்டுல இருக்கிறது கேட்க மாட்டேங்குது. ஆனா இந்த தடவை அப்படி இல்லை, வீட்டுல இருக்கவங்களும் நீங்க சொல்ற பேச்சை கேட்க போறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த தடவை உங்களுடைய இரண்டாம் இடம் அப்படின்றது வலுப்பெற போகிறது.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா பிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.